Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சௌ சௌ கொழுக்கட்டை கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு காய்க்கு ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். அந்த காய் வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும். அதுக்கு இந்த பாசிப்பருப்பு நம்ம நல்லா கழுவிட்டு நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சுப்போம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பூண்டு பல்லு தட்டி போட்டிருக்கேன். அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து பருப்பை 2 ஸ்டீம் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 ஸ்டீம் வந்துச்சு, எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நான் ஒரு சில்லு தேங்காவும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டு அரைச்சி வச்சுப்போம் நம்ம கூட்டுக்கு. இதை நான் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த காயை இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா செதுக்கிக்கோங்க. நல்லா செதுக்கிட்டு இந்த மாதிரி உள்ள உள்ள விதையெல்லாம் க்ளீனாக எடுத்துட்டு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. நான் வந்து சவுச்சவோட கொழுக்கட்டை போட்டு செய்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்காக கொழுக்கட்டைக்கு ஒரு 3 ஸ்பூன் பச்சரிசி மாவும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் சேர்த்து நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பிசைஞ்சுக்குவோம். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் இந்த இது. இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எடுத்துக்கிட்டு குட்டி குட்டியாக உருட்டுங்க. இந்த கொழுக்கட்டை வந்து மணி கொழுக்கட்டை சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மணி சேஃப்க்கு அந்த மாதிரி உருட்டையாக குட்டி குட்டியாக உருட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக உருட்டி வச்சுப்போம். இது அந்த கூட்டோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே போல் எல்லா கொழுக்கட்டையும் உருட்டி வச்சுட்டு ஒரு கடாயில் தண்ணி வச்சு அது உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. அது மேலே அந்த கொழுக்கட்டையை வந்து ஒரு தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுப்போம் நம்ம. நான் கொஞ்சம் தானே, அதனால் சின்ன தட்டில் அப்படி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை மூடி போட்டு மூடிடுங்க. அது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பருப்பு வெந்திருக்கிறத பார்ப்போம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதை நல்லா ஒரு இப்படி கரண்டியில் கலக்கிக்கோங்க. இப்போ அது கூட சௌ சௌ கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலரி விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நான் வெட்டி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அது கூட அப்படி ஒரு கலக்கிட்டு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுக்கு ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்துப்போம். இது ஃபஸ்ட்டு தக்காளி பருப்பெல்லாம் போடும்போது அதிலே போட்டால் கொஞ்சம் குழஞ்சிரும், நல்லா இருக்காது, கொல கொலன்னு இருக்கும். அதனால் இந்த டயத்தில் சேர்த்தா தான் கரெக்டாக வேகும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வேக விடுவோம் நம்ம. இப்போ ஒரு பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டால் நான் ஒரு பச்சை மிளகா தான் பருப்பில் சேர்த்துருக்கேன், அந்த காரம் நமக்கு பத்தாது. இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் கூட்டுக்கு, அதனால் இப்போ ஒன்று சேர்த்துப்போம். இப்போ கிண்டி பாருங்கள் வெந்துருச்சான்னு. இன்னும் வேகலை. நல்ல பருப்பை வந்து இடையில இடையில கிண்டி விடுங்க. பாசி பருப்புன்றனால அடியில் உட்காந்துக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நம்ம கொழுக்கட்டை வெந்துருச்சா பார்ப்போம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள் கொழுக்கட்டை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுடுவோம். இப்போ நமக்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காவும் ஜீரகமும், அதை இந்த நேரம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு தான் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ அதை சேர்த்துப்போம். நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. இப்போ அதை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிப்போம். இப்போ எல்லாத்தையும் கிண்டி விடுங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். அது கூட நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கொழுக்கட்டை, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சின்ன பசங்கள்லாம் சாப்பிடும்போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சேர்த்து சாப்பிட்டா. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்கள் எல்லாம். இந்த அளவுக்கு நம்ம இறக்கி வச்சுக்கலாம் ஸ்டவ்லேருந்து. இப்போ ஒரு பேன் வச்சு அதுக்கு தேவையான தாளிச்சுப்போம். நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். அது கூட கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம்.
இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துப்போம். ஜீரகம் போட்டால் தான் கூட்டுக்கு வாசம் நல்லாயிருக்கும். முன்னாடியும் நான் சேர்த்துருக்கேன், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது எல்லாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு கலர் மாறட்டும். இந்த நேரம் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்குவோம். நல்லா இப்போ பொரிஞ்ச பிறகு அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். நம்ம பெருங்காயம் கொஞ்சம் போட்டுப்போம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ எல்லாம் அதை எடுத்து நம்ம இந்த கூட்டில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. நமக்கு இப்போ கூட்டு சௌ சௌ கொழுக்கட்டை கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சௌ சௌ கூட்டு எப்போதும் இல்லாத மாதிரி இப்போ நம்ம கொழுக்கட்டை சேர்த்து பண்ணியிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இந்த டேஸ்ட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.